ஒரு ரெண்டு பேரை இமேஜின் பண்ணுங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா YouTube வச்சிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன் ஸ்டோர் வச்சிருக்காங்க. ஆன்லைன் ஸ்டோர்னா இந்த மாதிரி இ காமர்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ராடக்ட் வந்து விற்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்ஸ் பண்ணுறது ஏஜென்சியாக வச்சு, இல்லைனா வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட் கூட ஏதாவது செஞ்சு விற்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேரோட எய்மும் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம், ஃப்ளெக்சிபிலிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம். எது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு சக்ஸஸ் தேடி தரும், யூடியூபா இல்லை ஆன்லைன் பிஸ்னஸா? அடுத்த 6 நிமிஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ YouTube எடுத்துக்கோங்களேன். யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2.70 பில்லியன் யூசர்ஸ் இருக்காங்க யூடியூப்ல மட்டுமே உலக அளவில். ஆனால் இந்தியாவில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 491 மில்லியன் யூசர்ஸ் இருக்காங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 5th படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இன்டர்நெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. நானே யூஸ் பண்ணதில்லை அந்த அளவுக்குலாம். ஆனால் இப்போ இன்டர்நெட்டாக ஏஐ அளவுக்கு வந்துருச்சு டெவலப்மெண்ட்டு. ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே கொஞ்சம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ChatGPT எல்லாமே வந்துருச்சு இல்லை. யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குறாங்க. இ காமர்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ராடக்ட் விற்கிற ஆப்பர்ச்சுனிட்டி. 2024லேருந்து 2025க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூத் ஷிஃப்டே ஆயிருக்கு. இந்த ஜென்சி பாப்புலேஷன் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 83% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்டென்ட் கிரியேட்டராகவே வந்து மாறிடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாபியாக பண்ணாமல் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸான ஒரு கரியர் பார்த்தாவே, அதாவது ஒரு இன்ஜினியரிங் டாக்டர் அந்த கரியர் பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இதையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறாங்க.
எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர் ஸ்டோரி வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன்.
சரி, இப்போ அர்ஜுன் ஸ்டோரியை பார்க்கலாம் வாங்க. அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு குட்டி கிராமத்தில் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆன்லைன் பிஸ்னஸ் வச்சு நடத்துறாரு. அவரே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுவார், ஃபோட்டோ போஸ்ட் பண்ணுவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்டை மேக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா விற்பார். அவர் வந்து அந்த வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணி அப்புறம் வந்து அந்த என்னென்ன குறிப்பிட்ட வேலை இருக்கோ அதை பார்ப்பாரு. பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மாசத்துல வந்து கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கெயின் பண்ணுறாரு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஸ்டேட்டில் வந்து போயிட்டு இருக்குங்க. இதே இன்னொரு ஸ்டோரி எடுத்துக்கோங்க, பிரியாவோட ஸ்டோரி. பிரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக் வந்து பிடிக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் பிடிக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விளாக் எடுக்க வந்து பிடிக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேசிக் இன்ட்ரெஸ்ட் தான். அவங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே இதெல்லாம் பிடிக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்துவோம்னு சொல்லிட்டு YouTube channel ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிம்பிளான வீடியோ போஸ்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் எடிட்டிங் ஸ்கில்ஸ்லாம் டெவலப் பண்ணி நிறைய போஸ்ட் பண்ணுறாங்க. குக்கிங்கு, மொபைல் டிப்ஸ் அது மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்கல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகுது. கன்சிஸ்டன்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹிட் ஆயிடுது. அப்புறம் பிரியா மேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட் டீல்ஸ் அவங்களுக்கு வருது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா அவங்க இதோட விடக்கூடாது. அவங்கள வந்து கன்சிஸ்டன்ட்டாக இந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் தான் இந்த YouTube அல்காரிதம் வந்து அந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணும், அவங்க சேனலையும் சப்போர்ட் பண்ணும். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் வச்சிருக்காரு. பிரியா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு YouTube channel வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுமாராக நார்மலாக போயிட்டு இருக்கு.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபோட அட்வான்டேஜஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் இருக்காங்க, இந்தியா லெவலில் இருக்காங்க, தமிழில் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ கோடி பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் ரீச் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குது. சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வீடியோ போட்டால், நல்ல குவாலிட்டியான வீடியோ போட்டால். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் காஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேவை, மெயினாக மொபைல் ஃபோன் தேவை, அப்புறம் வந்து உங்களுக்கு ஐடியா தேவை. ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட் ஜிபிடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஐடியா, மொபைலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு, இல்லை அது கூட இல்லைனா கூட அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடிட்டிங் ஸ்கில்ஸ். அப்புறம் இதில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஃப்ரீடம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த யூடியூப் கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் என்ன வேணால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் நீங்கள் கிரியேட் பண்ணலாம். ஸோ ஒரு சில சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் க்ரோ ஆகும், ஒரு சில சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும் க்ரோ ஆக. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, அந்த வீடியோ வந்து உங்களாலேயே பார்க்க முடியலன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்ப்பா? அதே தான் வந்து கான்செப்ட். குவாலிட்டியாக நல்ல மைக்கு நல்லா, இப்போ நானே இந்த வீடியோ போடுறேன் வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மி தான். இதை விட கம்மியான குவாலிட்டியில் போனால் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிவ் இன்கமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் நிறையா எடுத்திருக்காது. அது வந்து ஒரு கொஞ்சம் வருஷம் இல்லை கொஞ்சம் வருஷம் சொல்ல முடியாது, கொஞ்சம் மாதம் கழிச்சு இல்லை கொஞ்சம் நாட்கள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வைரல் ஆகும். பேசிவ் இன்கம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போடுறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வியூஸ் ஏறுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெவன்யூ வரும்ல. இப்போ வியூஸ் ஏற ஏற வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அந்த ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் தானே ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து 10 நாளுக்கு முன்னாடி போடுறீங்க. இப்போ 10 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் ஏறிக்கிட்டே தானே வரும். ஸோ இப்போ வியூ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நாள்ல நடக்கிறது இல்லை, கொஞ்சம் நாள் போக நாள் போக வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் ஏறிக்கிட்டே போகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே வரும் வியூக்கு ஏற்ற மாதிரி.
இதோட அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டன்ஷியல் மார்க்கெட் இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோ ஆகலாம். உங்களோட ப்ராடக்ட்டு, உங்களோட இது, உங்களோட ஐடியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். வேறு யார் கண்ட்ரோலில் இருக்காது. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை பற்றி முடிவு எடுப்பீங்க. ஒரு பொருளை உருவாக்கிங்களா, அதோட ப்ரைஸு, அது வந்து எப்படி போய் சேரணும், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மோட் வழியாகவும் நீங்கள் செல் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை கிரியேட் பண்ணி செல் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி செல் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் மூலியமாக, அப்புறம் வந்து நிறையா அந்த கம் ரோடு அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டிஜிட்டல் ப்ராடக்ட், இந்த இ புக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த இ புக் எழுதுறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏஐயோட ஹெல்ப் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த சாட் ஜிபிடி வழியாக ஃப்ரீலான்ஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடையை வந்து இப்போ நீங்கள் வந்து சின்ன கடன் கூட இல்லை, இப்போ வந்து ஒரு ஃபிசிக்கலாக ஒரு கடை வச்சிருக்கீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வச்சிருக்க மாதிரிங்க. இது வந்து பேசிக்காக சொல்ல போனால் இப்போ ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சிருக்கதை நீங்கள் வந்து பார்க்குறீங்க ஃபிசிக்கலாக, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் வச்சிருப்பீங்க ஒரு வெப்சைட் மூலியமா. அதாங்க இதோட கான்செப்டே. அதை வந்து எப்படி விளம்பரம் பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் மூலியமா, அப்புறம் ஃபேஸ்புக் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் பண்ணுவீங்க. இல்லை யாருக்கிட்டாச்சும் கிரியேட்டர் இருக்காங்களா இந்த இன்ஸ்டாகிராம்ல, இந்த இன்ஸ்டாகிராம் கிரியேட்டர் கிட்ட வந்து சொல்லி இந்த மாதிரி என்னோட ப்ராடக்ட்டை வந்து விளம்பரப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் வந்து பே பண்ணுவீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரம் பண்ணி தருவாங்க. ஸோ அது மூலியமா உங்களோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய வரும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி உங்கள் ப்ராடக்ட்டை வாங்குவாங்க. அதே மாதிரி உங்கள் ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கணும்.
YouTube எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஹை காம்படிஷனுங்க. ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ் இருக்காங்க உலக லெவலில், இந்தியா லெவலில் ஏகப்பட்ட சேனல் இருக்குங்க. ஒரு நிச்சயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சேனல்ஸ் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தெரியணும்னா உங்களோட ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கணும். அப்புறம் வந்து உங்களோட வீடியோ குவாலிட்டி, அப்புறம் வந்து சவுண்டு குவாலிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் கொஞ்சம் நல்லா இருந்தாலே வந்து போதும். அப்புறம் கொஞ்சம் வந்து உங்கள் வீடியோ வந்து தனியாகவே தெரியும். சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி அப்புறம் வந்து உங்களோட நிச்ச பொறுத்து தான் இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஸ்டேபிளாக தான் இருக்கும். YouTubeல ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இன்கம் வரும். அப்போ தானே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுறீங்க. அதனால அப்புறம் வந்து போக போக நீங்கள் வந்து வீடியோ போட போட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிளாகவே வரும். ஸ்டேபிளாக நீங்கள் வீடியோ போடுறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ USA இல்லை யூகேலாம் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இயர்னிங் பர் 1000, இப்போ வந்து 1000 பேர் உங்கள் வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மணி இருக்கும், அதுக்கு ஒரு பேமெண்ட் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கம்மி. அதோட பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா YouTube வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் தரும். ஆனால் இதே யூஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் தரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லாங்குவேஜ்ல வந்து கொஞ்சம் நிறைய குளோபல் ஆடியன்ஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்போ வந்து நான் தமிழ்ல பேசுறதுக்கும் ஆனால் இங்கிலீஷ்ல பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ நான் தமிழ்ல பேசணும்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டுக்காரங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் பார்ப்பாங்க. இதே நான் இங்கிலீஷ்ல பேசணும்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டுக்காரங்களுக்கு வந்து அந்த லாங்குவேஜ் புரியும், நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஸோ ஆடியன்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிசினஸோட டிஸ்அட்வான்டேஜை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ ஒரு ஆன்லைன் பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் தான் உருவாக்கணும். அப்புறம் வந்து ப்ராடக்ட்டை நீங்கள் தான் செல் பண்ணணும், அது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்புறம் மார்க்கெட்டிங் காஸ்ட், அந்த ப்ராடக்ட்டை மார்க்கெட் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும். அதுக்கப்புறம் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்கள் பண்ணுற பொருளுக்கெல்லாம் அது வித்து போனாலும் வித்து போகலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இதில் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் அந்த பொருளை விற்கிறீங்கன்னா அந்த பொருளுக்கும் நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள். அந்த பொருளால ஏதாவது நடந்தாலும் விற்காத பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்புறம் வந்து கஸ்டமர் சர்வீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்பி வருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஆரம்பிக்கிற மாதிரி ஆன்லைன்ல. இப்போ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃபி கடை அந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மல்லிகை சாமான கடை எல்லாம் அதை வந்து நீங்கள் ஆன்லைன்ல விற்கிறீங்க. என்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஏதாச்சும் செஞ்சு விற்கிறீங்க, இல்லை வாங்கி கூட விற்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட சர்வீஸ் இருக்கு. லாஜிஸ்டிக்ஸ், பேமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதில் என்ன இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து டெவலப் பண்ண முடியாது. ஏன்னா இதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும் டெவலப் ஆகிறதுக்கு. இதே YouTube மாதிரி தான் வந்து ஆடியன்ஸ் வந்து இனிஷியலாக கம்மியாக தான் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இனிஷியலாக கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நம்பி வரணும்ல. இப்போ ஒருத்தவங்க வந்து உங்க ப்ராடக்ட்டை பார்த்து வாங்குறாங்கன்னா அவங்க இன்னொரு தடவை வருவாங்க பிடிச்சி போய். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இப்போ வந்து நம்ம வீடியோவோட இறுதி கட்டத்துக்கே வந்துட்டோம். இப்போ நீங்கள் வந்து கான்டென்ட் நல்லா கிரியேட் பண்ணுவீங்க, எடிட் பண்ணுவீங்க, அப்புறம் வந்து நல்லா பேசுவீங்க, நல்லா வந்து ஸ்டோரி நல்லா சொல்லுவீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா YouTube தாங்க உங்களுக்கு வந்து நல்ல ஆப்ஷனு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட் என்ட்ரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரீச் பொட்டன்ஷியல் இருக்கு. இதே நான் வந்து நல்லா நான் கூட்ஸை வந்து நல்லா ஹேண்டில் பண்ணுவேன், நல்லா கஸ்டமருக்கு வந்து நல்லா பேசுவேன், நல்லா வந்து சர்வீஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Online Business எடுத்துக்கோங்க. நான் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாமே நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டுனா உங்களுக்கு வந்து இது நல்ல ஆப்ஷனு. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறையா மக்கள்கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக பேச முடியாது, என்னால் டேரெக்டாக வந்து வீடியோ கேமரா பார்த்து பேச முடியாது, அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் பேசுறதுல வந்து தடுமாறும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Online Business எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ஆடியன்ஸ் கூட வந்து பேச தேவையில்ல. உங்களுக்கு வந்து கஸ்டமர் கிட்ட மட்டும் நீங்கள் வந்து பேசினா போதும். உங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் கூட என்கேஜ் பண்ண பிடிச்சிருக்கு, அப்புறம் வந்து கமெண்ட்ஸ்லாம் பார்க்க பிடிச்சிருக்கு, அப்புறம் வந்து நல்லா இன்ட்ராக்டிவாக பேச பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு வந்து YouTube எடுத்துக்கோங்க. இல்லைனா எனக்கு வந்து அந்த மாதிரி பிடிக்காது அப்படின்னா வந்து Online Business எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு வந்து கம்மியாக தான் எனக்கு இப்போதைக்கு இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா YouTube எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து YouTube வந்து ஆரம்பத்தில் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மைக்கு இல்லை செல்ஃபோனு இல்லை எடிட்டிங் அந்த மாதிரி கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவை ஆரம்பத்தில். ஆனால் இதே உங்களுக்கு வந்து எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கொஞ்சம் நிறைய பணம் இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குன்னா வந்து நீங்கள் Online Business எடுத்துக்கோங்க. அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட பாத்தை வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரி வாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசிட்டேன். சரி, நான் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிச்சுக்கிறேன். ஓகே, உங்கள் பாத்தை வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.